இள மீனுன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறு அப்படி போகும்.
முரல்
முரல் வந்து எழுநூறுவா கிலோ.
பரவாயில்லை, பின்னேரத்தில் கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது.
சந்திரியா காலத்தோட பஸ் போய் பாருங்க.
கிழமை சந்தையை விட பின்ன சந்தை நூறுரூவா இருநூறுவா குறைஞ்சாதான் விற்பாங்க.
அதனால வசதிகளோட அமைந்த மீன் சந்தைன்னு சொல்லி இந்த பண்ணை மீன் சந்தையை சொல்லலாம்.
சூறை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது கிலோ.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. நண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எழுநூறுரூவா.
இது சின்ன காய் மீன் அந்த வழியாக ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறோம். பெரிய காய் மீன் ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும். இது கும்பலா.
பின்னேரத்தில் மலிவாக வாங்கலாம். அதாவது காலமையும் விட பின்னேரம் வந்தீங்கன்னா நண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. வணக்கம், நான் யாழ்ப்பாணம் பாலா. நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பண்ணை மீன் சந்தையில் பார்த்தீங்கன்னா யாழ் நகர மத்தியிலேயே நீங்கள் வந்து பின்னேரத்திலே மீன் வாங்க மாட்டா இந்த பண்ணை மீன் சந்தையில் வந்து நீங்கள் மீன் வாங்கலாம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, அதாவது காலமையும் விட பின்னேரத்தில் மீன் எப்படி மலிவாக இருக்கா என்ன என்ன பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பண்ணை வீதி, இது வந்து பண்ணை மீன் சந்தை. இது பாருங்க, அந்த காலத்து சந்திரியா காலத்தோட பஸ் போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே வேலை முடிஞ்சு போலக்கெல்லாம் வந்து இதில் வந்து அப்படியே பின்னேரத்தில் நாலு அஞ்சு தேதிக்கு வந்து மீன் வெட்டிட்டு போயினோம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நவீன முறைப்படி பார்த்தீங்கன்னா அதனால வசதிகளோட அமைந்த மீன் சந்தைன்னு சொல்லி இந்த பண்ணை மீன் சந்தை சொல்லலாம். பாருங்க, அவ்வளோ ஃபேன் லைட்லாம் போட்டு நவீன முறைப்படி அமைஞ்ச மீன் சந்தை இந்த பண்ணை மீன் சந்தை. பார்த்தீங்கன்னா காலை மீன் நடக்கிறது, அதே மாதிரி பின்னேரம் நடக்கிறது. பின்னேரம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி வரையுமே இந்த சந்தை இயங்கும்.
ஆனால் ரெண்டாயிரத்தி தான் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. சனி ஞாயிறு இந்த கிழமை நாள் இருந்தால் விலை கூட வரும்.
இவ்வளோ வந்து ஆயிரத்தி
அஞ்சூறுரூவா. மீன் இல்லாத நேரத்தில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரரூவா போகும்.
ஆ ஆ
இது வந்து பெரிய விலை மீன். இப்போ நாங்கள் விற்கிறோம் ஆயிரத்தி எழுநூறுவா. மீன் இல்லாத பட்சத்தில் இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போகும்.
சரி, இது
இது இது சின்ன காய் மீன் அந்த வழியாக ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறோம்.
ம்
பெரிய காய் மீன் ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும். இது கும்பலா.
கும்பலா என்ன விலை?
கும்பலா வந்து மீன் இல்லாத பட்சத்தில் இப்போ கும்பலா வருது. அப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறோம் கிலோ. ஆயிரத்தி இருநூறுவாய்க்கும் கொடுப்போம்.
சரி,
இது பெரிய பாறை, இன்றைக்கு பேரை மலிவு.
எவ்வளோ பாரு?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கெல்லாம் கொடுப்போம்.
சரி, கனவா எவ்வளவு?
கனவா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ சீசன் குறைவு, அதெல்லாம் இந்த ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி அறநூறுவா அப்படி விற்கிறோம்.
ம் அது என்ன காலமையும் விட என்ன மாதிரி பின்னியர் சந்தையில் மீன் மலிவோ?
கிழமை சந்தையை விட பின்ன சந்தை நூறுரூவா இருநூறுவா குறைஞ்சாதான் விற்போம். ஏன்னு சொன்னால் முதல் பிடிக்கணும், நாளைக்கு அவைக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி தான் விற்கணும்.
ஆ ஆ ஆ
அப்போ பின்னேரம் பாடுறதுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும்.
ரைட் இந்த சந்தை பின்னர் சந்தை எவ்வளோ டைம் இருக்கு? எத்தனை மணி நேரம் இருக்கும்?
நாங்களை வந்து விடிய ஏர்லி மார்னிங் ஆறு மணிலேருந்து பின்னர் ஒரு எட்டரை மட்டும் திறந்திருப்போம்.
பார்த்தீங்கன்னா இப்படி வேலை முடிஞ்சு வர எல்லாருமே இதில் வந்து நாளைய தேவைக்குரிய மீன்களை வாங்கிட்டு போய் ரெண்டு கிலோ தேவைக்குரிய மீன்களை வாங்கிட்டு போகிறதுக்கான கூடியா இருக்கும். நண்டு எல்லாம் இருக்குது. ஆனால் நண்டு என்ன இல்லைண்ணா?
ரெண்டு ஆயிரத்தி அஞ்சூறு.
நண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. நல்லா கலங்கட்டி இறால் இருக்குது, கனவா இருக்குது. கலங்கட்டி என்ன விலை?
அது ரெண்டாயிரத்தி முந்நூறு, கனவு ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்படி பார்த்தீங்கன்னா மீன் வந்து பின்னேரத்தில் மலிவாக வாங்கலாம். அதாவது காலமையை விட பின்னேரம் வந்தீங்கன்னா இந்த பண்ணை சந்தையில் வந்து மீன்களை மலிவாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆமாம், என்ன விலை? ஓரா ஓரா ஆயிரம் ரூபா. இந்த இறால் பங்கல் என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எழுநூறு ரூபா, எண்ணூறு. இது விலை நண்டு ரைட்டு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொண்டீங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய சூறை மீன் இருக்குது. என்ன சூறை?
சூறை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது கிலோ.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. நண்டு
நண்டுன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பெரிய நண்டு. சின்ன நண்டுன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா படி போட்டு தரும் சின்ன நண்டு.
ரைட்டு. அது மாதிரி இறால்
இறாலுன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுதுண்ணா கிலோ.
ம் விலை
விலை மீனுன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறு அப்படி போகும்.
முரல்
முரல் வந்து எண்ணூறுரூவா கிலோவா.
இது சூடானே?
சூடு அஞ்சூறுரூவா, சில நேரம் அறநூறுவா போகும்.
என்ன சின்ன மீன் இது என்னது?
சுவாப்பாறை கிலோ நானூறு.
சுவாப்பாறை எவ்வளவு? இது காயில் என்ன?
இது காயல் மீன், பீச்சு மீன்.
ஆ என்ன விலை?
பீச்சு மீன் இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
ரைட்டு. என்ன மாதிரி நான் காலமே விட பின்னேரம் வந்த மாதிரியா வாங்கலாமா?
சில நேரம் வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில.
ஆ அந்த பின்னேரத்தை வந்த மாதிரியா வாங்கலாம்.
ம்
சரி சரி. எத்தனை மணி நேரம் இந்த பின்னேரம் சந்தை இருக்கும்?
பின்னாடி சந்தை எட்டரை.
எட்டு எட்டு வரையும் வாங்கலாம். பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல இப்படி இதாவது வேலை முடிஞ்சு போகிறாங்க வந்து ஒபீஸ் ஆகலாம் வந்து பண்ணிட்டு போயிடும்.
அவங்க அவங்கள தான் கூடுதலாக வருவாங்க, ஆஃபீஸ் முடிஞ்சு வர்றவங்க.
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகேண்ணா.
என்ன மாதிரி அண்ணா பின்னேரத்தை மீன் பண்ணிட்டு வரீங்களா?
ஓம் ஆமாம், இந்த பின்னேரத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
என்ன மாதிரி காலமே விட பின்னேரம் மேலேயோ?
பரவாயில்லை, பின்னேரத்தில் கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது விலைகள் பரவாயில்ல.
ஆ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாம் வந்து நாச்சி மயிலடியில் கே கே ரோட் நாச்சி மயிலடியில் இருக்கிறோம்.
ஆ
டவுனுக்கு நகை வேலை செய்கிறாங்க.
ஆ
அது அதான்.
பின்னேரத்தில் வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்து உங்கள் மீன் வாங்கலாம்.
ஸோ பின்ன பின்னைய டைமில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் பண்ண மார்க்கெட்டில் வாங்கலாம் உண்டு. மற்ற காக்காதீவு மார்க்கெட் ஒன்று இருக்குது, அங்கேயும் வாங்கி கொள்ளலாம். மற்றது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துலையும் தான் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்படி பார்த்தீங்கன்னா என்ன விலை?
ஆயிரத்தி அறுநூறு.
பாறை வந்து ஆயிரத்தி அறநூறுவா கிலோ. விலை என்ன விலை?
ஆயிரத்தி அறுநூறு.
விலை ஆயிரத்தி அறநூறுவா. இங்கே சின்ன சின்ன சூடை, நண்டு, இறால், கும்பலா.
கும்பளம்
கும்பலா என்ன விலை?
கும்பளம் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. இந்த பார்த்தீங்கன்னா பழமே விட சந்தை யாரும் குறைவு உண்டு.
நாளை வெள்ளி.
பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளியினுடைய அன்றைக்கு வந்து வியாபாரம் மாதிரி குறைவாக தான் இருக்கு நம்ம இன்றைக்கு.
இங்கால இங்கால நீங்கள் மீனை வாங்கி போட்டு இங்கே கொடுத்து வெட்டி வாங்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொடுத்து வெட்டி வாங்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும். நான் அந்த இறால் எடுத்து கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலே ஒரு நவீன முறைப்படி அமைந்த சந்தைன்னு சொல்லி இந்த சந்தை சேர்க்கலாம். இப்போ தொடர்ந்து நீங்கள் அல மரக்கறி எல்லாமே இருக்கக்கூடிய.